வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு முழுக்க நிறைய சேனல்களில் கூலி தொடர்பாக தான் பேச வேண்டி இருந்தது. அதனுடைய விளைவு வந்து நம்ம சேனலுக்கு தர வேண்டிய அந்த கண்டென்ட் தருவதற்கான தாமதம் ரொம்பவே ஆகிடுச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய அந்த கூலி ட்ரெய்லர் லான்ச் அந்த நிகழ்ச்சியுடைய பேச்சு, அதை கூட வந்து நம்ம காலதாமதமாக தான் பார்க்க நேர்ந்தது. காரணம் மின்சாரம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த நிகழ்ச்சி முழுவதையும் பார்த்து முடித்த பிறகு உண்மையிலே வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு மகிழ்வு, ஒரு நிறைவு ஏற்பட்ட மாதிரி இருந்தது. அதிலும் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய அந்த பேச்சு எந்த அளவுக்கு ஒரு, அதாவது நம்ம பலமுறை சொல்லியிருக்கேன், எளிமையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு கை கொடுக்காது. ஏன்னா ரொம்ப நாள் நடிச்சுக்கிட்டே இருக்க முடியும், ஏதாவது ஒரு கட்டத்தில் எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க. எளிமை அப்படிங்கிறது உடன் பிறந்த ஒரு குணமாகவே இருந்தால் மட்டும்தான் Rajinikanth மாதிரி இருக்க முடியும். ஸோ ரஜினி என்கிற மனிதர் வந்து இயல்பாகவே அவர் அப்படித்தான். எப்படி ஸ்டைல் அப்படிங்கிறது அவர் கூடவே பிறந்ததோ, பிரிக்க முடியாததோ, அவர் என்ன பண்ணாலும் ஸ்டைலு, தூங்கினா கூட ஸ்டைலுன்னு Sathyaraj சொன்னார். அப்படி எப்படி அவர் கிட்டேருந்து அந்த ஸ்டைலை பிரிக்க முடியாதோ அது போல தான் அவர்கிட்ட இருந்து அந்த எளிமையையும் அந்த நல்ல குணத்தையும் வந்து பிரிக்கவே முடியாது. மனசில் என்ன படுதோ அதை பேசுகிறவர், மனசுக்கு தோன்றதை செய்கிறவர், யாருக்கிட்டையும் வந்து ஒளிவு மறைவோடு அவர் நடந்துக்கிட்டதில்லை, பழசை மறந்ததில்லை, நல்லது செய்ய மறந்ததே இல்லை. அந்த மாதிரியான ஒரு மனிதர் Rajinikanth. இன்றைய அந்த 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 நிகழ்ச்சியில் அவர் பேசுனதை இன்றைக்கி நான் கேட்டதுனால இன்றையன்னு சொல்லிட்டேன். அதை பார்க்கும்போது அதிலும் குறிப்பாக அவருடைய அந்த கடந்த கால அவர் கூலிங்கிற அந்த தலைப்புக்கு நான் எப்படி பொருத்தமானவன்றதை சொல்கிறதுக்கு வந்து அந்த சம்பவங்களை சொன்னார் பாருங்க. உண்மையிலே வந்து கண் கலங்க வச்சுட்டார் பல இடத்துல. அதில் நான் இன்னைக்கு நான் இதை வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது தான் இதை வந்து நான் பார்த்தேன். அப்போது என் பக்கத்தில் இருக்கிற இரண்டு மூன்று நபர்கள் வந்து அதே நிகழ்ச்சியை தான் அவங்களுடைய மொபைலில் பார்த்துட்டு வராங்க. பார்த்து அப்படி லேசாக வந்து கண்ணை தொடச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பாதிப்பு வந்து அவங்களுக்கு. அதில் தன்னுடைய அண்ணன் தன்னுடைய வளர்ச்சிக்காக எப்படியெல்லாம் பாடுபட்டார், எப்படி தமிழ் நண்பர்கள் அவருக்கு வந்து உதவியாக இருந்தாங்க, எப்படி அவருடைய படிப்பு பாதியில் நின்றுச்சு, இதையெல்லாம் வந்து Rajinikanth எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் மேக்சிமம் உண்மையாக வந்து அப்படியே இங்கே சொல்லிட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் இதெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். அதனுடைய ஒரு பகுதியை வந்து அவர் அப்படியே வந்து மக்களுக்கு எடுத்து வச்ச மாதிரி தான் இருந்தது அந்த பேச்சு. ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம் அது. அவர் பேச்சை கேட்ட கேட்ட அந்த போது ஆடியோ லான்ச்சில் அவர் என்ன பேசினாருங்கிறது கேள்விப்பட்டு தான் நம்ம வந்து அடுத்த நாள் பேசணும். ஏன்னா முழுமையான வீடியோ வந்து எங்கும் கிடைக்கல.
இப்போது சன் டிவியே வந்து அதை முழுசாக வந்து ஒளிபரப்புது, எந்த ஒரு இதுவும் கட் பண்ணாமல் அப்படியே போட்டாங்க. அதை கேட்டபோது உண்மையாகவே ரொம்ப மனம் நெகிழ்ந்து சிறிது நிமிடம் வந்து நம்ம என்ன பே பேசுறதுன்னே தெரியாத மாதிரியான ஒரு நிலைக்கு ஆட்பட்டுட்டோம். அதுதான் உண்மையினுடைய சக்தி. ரஜினி வந்து இந்த இடத்துல ஒன்று சொன்னார். உண்மையாகவே நான் ரொம்ப அதை ரொம்ப விரும்பி ரொம்ப ரசித்து கேட்டேன். எப்பவுமே வந்து ஒரு ம ஒரு மனிதருக்குள்ள இரண்டு குரல்கள் ஒலிக்கும். ஒன்று வந்து கடவுளோட குரல், இன்னொன்று இன்னொன்று அவனுடைய குரல். கடவுள் குரல் வந்து இதை செய்யாத, நீ எல்லாம் நீ நல்லதை செய்ய, நல்லா சம்பாதி, எல்லாரும் உன்ன மாதிரி சம்பாதிக்கணும்னு நினை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைன்னு கடவுள் குரல் சொல்லுவோம். ஆனால் அந்த தனிநபரின் குரல் சொல்லுவோம், நீ நல்லா சம்பாதி, மற்றவன் எக்கேடு கெட்டான் போட்டோம், எவனை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு வந்து அந்த குரல் சொல்லும். நான் எப்பவுமே வந்து கடவுள் குரலை கேட்டு அதிகபட்சமாக அந்த குரலின் வழியில் நடந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்ன அந்த விதம் இருக்கு பாருங்கள். அதிலெல்லாம் வந்து ரஜினியை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அது அது வந்து என்னென்னா, is a master in speech art. அந்த பேச்சு கலையில் மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் ஆகிட்டார் ரஜினி சார். ஒவ்வொருத்தரையும் வந்து அவர் இந்த இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரையும் முதல்ல பார்க்கும்போது என்ன மனசுக்குள்ள நினைச்சாரோ அதை அப்படியே சொல்கிறார். சோபினை பார்க்கும்போது என்னடா அது நம்ம தான் இப்படி இருக்கான், இவரை வந்து ஒரு பால் டெட்டாக இருக்காரு அப்படின்னு நினச்சன்றதை அவர் சொல்கிறார். உடனே சிலர் இதை தூக்கின்னு வந்துட்டாங்க, இப்படியெல்லாம் பேசலாமா அவருன்னு சொல்லிட்டு. ஏன்னா மனசில் நினைக்கிறத உன்னால் ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்ல முடியுமா? ஆனால் இவர் இருக்கிற இடம் என்ன, என்ன ஹைட்டு, அந்த இடத்துல இருந்துக்கிட்டு தான் என்ன நினைச்சோமோ, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் வந்து அதை சொல்கிறார். அதே மனிதர் இந்த ஷௌபீனுக்கு எப்படிப்பட்ட கிரீடத்தை சூட்டுறாரு, உன்னை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்பா ஆடி போயிட்டா, இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸா அப்படின்னு சொல்கிறார். இதை மட்டும் பிடிச்சிக்கிறீங்க, அதை விட்டுறீங்க. அதே போல் Shruti Haasan ஐ பார்க்கும்போது அவங்க ஒரு கிளாமர் கேர்ளாச்சே, எப்படி வந்து அவங்க இந்த ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சேன்னார். இதில் என்ன பெரிய தப்பு இருக்குது? இது வரைக்கும் Shruti Haasan நடித்த படங்களை பார்த்துருக்கீங்களா நீங்கள்லாம்? ஹிந்தியில் அவங்க நடித்த படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்க கிளாமர் டல் கேர்ள் தான், கிளாமர் டால் அப்படின்னு தான் வந்து பாலிவுட்டில் அவங்கள சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட Shruti Haasan உக்கு இப்படி ஒரு வேடமா, இப்படி ஒரு மாறுபட்ட பரிமாணத்தில் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு நான் யோசிச்சது உண்மைதான்றதை அவர் சொல்கிறார். அதே Shruti Haasan தான் கமலஹாசனுடைய பொண்ணு தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி கமலஹாசனே பார்த்தா வந்து ஸ்டன் ஆகி போகிற அளவுக்கு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னாரு. அப்போ எங்கே போச்சு உங்கள் காதெல்லாம்? அதெல்லாம் உங்கள் காது கேட்காதா? எப்பயுமே வந்து நினைக்கிறத பேசுறத தைரியம் வந்து யாருக்காவது இருக்கா பார்த்துக்கோங்க. இதில் அவர் எல் எல்லா மேடையிலுமே அவர் அப்புறம் தான். இந்த மேடையில் அது எல்லார பற்றியும் சொல்கிறார், எல்லா நடிகர் நடிகைகளை பற்றியும், அதே போல் Sathyaraj ஐ பற்றி, Amir Khan ஐ பற்றி, உபேந்திரா பற்றி, Nagarjuna பற்றி, எல்லார பற்றியும் மனசில் என்ன நினைச்சாரோ அதுக்கப்புறம் படத்தில் அவங்க என்னம்மா எப்படியெல்லாம் வந்து அவரை ஸ்டன் ஆக்குனாங்களோ இது எல்லாத்தையும் வந்து அவர் ஷேர் பண்ணிக்கிறார். இதை விட ஓப்பனாக, இதை விட ஒரு ஹானஸ்டாக அவங்களுக்கு என்ன மாதிரி கௌரவத்தை கொடுத்துருக்காரு அவர். ஒரு சூப்பர் ஸ்டாரு, இந்திய சினிமாவோட உச்சம் அவர், இந்திய சினிமாவின் டாப்பில் இருக்கிறவர். அவருடைய வாயால் வாழ்த்துக்கள் பெறுவது, பாராட்டுகள் பெறுவது மிகப்பெரிய ஆஸ்காருக்கு சமம் ஒவ்வொரு நடிகருக்குமே. அது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து அவங்க அதை கேட்டு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்து நின்று தலை வணங்குறாரு. இவங்கெல்லாம் சொல்கிறாங்களே, சௌபின் அப்படி சொல்லிட்டாரு, சுருதி அப்படி சொல்லிட்டாருன்னு, அவங்கெல்லாம் நம் தன் தன் தான் எப்படி முதல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கும் பாரு அப்படின்னு நினை நினைக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் ஷையாக இருந்திருக்கும். அவர் எப்படியெல்லாம் தங்களை பாராட்டுறார் அப்படின்னும் போது அவங்களால உட்காரவே முடியல, எந்திரிச்சு நின்று தலை வணங்கி அதை ஏற்றுக்கிறாங்க. இந்த ரஜினி பேச்சில் குறை காண முயன்ற தற்குறிகளுக்கு வந்து அது கூட தெரியல. எவனாவது வந்து இந்த பேச்சில் கூட குறை காணுவானாடா, இப்படி கூடவா ஜென்மங்கள் இருக்கும் அப்படிதான் தோணுச்சு எனக்கு சில கமெண்ட்டுகளை அந்த ட்விட்டரில் பார்க்கும்போது. இந்த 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 நிகழ்ச்சி ஒளிபரப்பான பிறகு இந்த கூலிக்கான ஒரு அந்த வீச்சு இருக்கு பாருங்க, அதை வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதை இன்று வந்து பல திரையரங்குகளில் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக இன்னைக்கு புக்கிங் வந்து டெரிஃபிக் புக்கிங் அப்படின்னு தான் அத்தனை பேர் சொல்கிறாங்க. இன்னைக்கு என்ன திங்கக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமை இல்லை, திங்கக்கிழமை புக்கிங் வந்து அவ்வளோ தெரிக்குது அத்தனை தேட்டர்களில். அங்கே தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேலே வந்து அந்த முதல் நாள், அதாவது முதல் நாளில் இது வந்து அந்த டிக்கெட் புக்கிங் மூலமாக இது வரைக்கும் பத்து கோடிக்கு மேலே வசூலாகிருந்தா சொல்கிறாங்க. மொத்தமாக இந்தியாவில் மொத்தமாக முப்பத்தொரு கோடியை வந்து இந்த படம் இந்த ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே குவிச்சிருக்கு. அதே போல் வெளிநாடுகள், மொத்த வெளிநாடுகள்லேயும் வந்து கிட்டத்தட்ட எழுபது கோடிக்கு மேலே வந்து இந்த படம் எடுத்திருக்கு. ஸோ இதை நீங்கள் படம் வந்து ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா உண்மையில் இந்த படம் ப்ரீ புக்கிங்கில் எந்த அளவுக்கு வசூலிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். அது வந்து நிச்சயமாக நூறு கோடியை தாண்டும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் முதல் முறையாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருபத்தைந்து நாடுகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை வந்து அந்த படத்தை வெளியிடுகிற ஹம்சினி என்டர்பிரைஸ் நிறுவனம் வந்து இன்றைக்கி அறிவிச்சிருக்கு. அந்த நாடுகள் பேரெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ருவாண்டா மாதிரியான நாடுகள் எல்லாம் கூட வந்து கூலி படத்தை முதல் முறையாக திரையிடுறாங்க அப்படின்றத கேட்குறப்போ அவங்க நூற்றி எட்டு நாடுகள் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்றது எந்த வகையிலும் மிகையானதல்ல, உண்மைதான் அப்படிங்கிறது நம்மால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த படம் யூஎஸில் ரெண்டு மில்லியனை வந்து தொற்றுச்சு இந்த படம். அதே போல் கபாலி ரெக்கார்டை பிரேக் பண்ணியாச்சு, புதிய சாதனையை உருவாக்கியிருக்கு. ரெக்கார்ட் பிரேக்கர்னாரு கலாநிதி மாற, அது ரெக்கார்ட் பிரேக்கராகவும் இருக்குது, ரெக்கார்ட் மேக்கராகவும் இருக்குது பல பகுதிகளில்.
மலேசியாவில் வந்து ஒரு ஒரு நான் வந்து இதுக்கு முன்ன வீடியோவில் மலேசியாவில் டெரிஃபிக்காக புக்கிங் போது ஐம்பத்தையாயிரம் டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போது அங்கே இருக்கிற நம்ம நண்பர் ஒரு ப பட தயாரிப்பாளர் தான் சிவானந்தம் அவர்கள் அங்கேருந்து ஒரு தகவலை வந்து நமக்கு சொன்னார். அது உண்மையிலே ரொம்ப உபயோகமான தகவல். அது என்னென்னா, அங்கே மொத்தம் வந்து இனிஷியலாக தொண்ணூறு லொக்கேஷன்ஸில் தான் இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நேற்று வரைக்கும் தொண்ணூறு லொக்கேஷன் தான். அதில் வந்து ஒரு நூறு தேட்டருக்கு மேலே நூற்றி இருபது தேட்டர்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவ்வளோ தேட்டரில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ரீ புக்கிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட் முன்பதிவு போய்கிட்டு இருந்தது. அதில் தான் அந்த ஐம்பத்தாயிரம் டிக்கெட் விற்றதா அந்த ப படத்தை வெளியிடுகிற மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ஒரு அங்கே இருக்கிற தமிழ் ரசிகர்கள் பெரிய மனக்குறை என்னென்னா, அந்த நாட்டில் அதிக ஸ்க்ரீன்ஸ் வச்சுருக்கிற ஒரு தேட்டர் செயின் வந்து ஜிஎஸ் ஜிஎஸ் தேட்டர் செயின். அது அந்த நிறுவனம் வந்து இந்த படத்தை வெளியிடுவது குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் இருந்திருக்காங்க. முன்பதிவுன்னா அட்லீஸ்ட் ஒரு வாரம் முன்னாடியோ தகவல் சொன்னோன்னா அப்போ தான் ரசிகர்கள் போவாங்க. பட் அவங்க ஒன்றுமே சொல்லலை. உடனே வந்து நிறைய தமிழ் ரசிகர்கள் வந்து பெரிய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திகிட்டு இருந்தாங்க ட்விட்டரில். ஜிஎஸ் சினிமாவில் தமிழ் படங்களே அண்மை காலமாக சரியாக ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, அவங்க தமிழ் சினிமாவை ஒதுக்குறாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த ஜிஎஸ் சினிமாவே அறிவிச்சிருக்கு, கூலி வந்து ஜிஎஸ் சினிமாவுடைய திரைகளில் திரையிடப்படும், டிக்கெட் முன்பதிவு வந்து தொடங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தா கிட்டத்தட்ட நூற்றி இருபது லொக்கேஷன்ஸில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. லொக்கேஷன்ஸ்னால் எந்தெந்த பகுதியில் தேட்டர் இருக்கோ அதுதான் லொக்கேஷன்ஸு. அதில் எத்தனை திரைகள் இருக்குன்றது அங்கே அந்த ஸ்க்ரீன் கவுட்டுங்கிறது இன்னும் ஒரு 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 ஐம்பது ஸ்க்ரீன் அதிகமானு வச்சுக்கோங்களேன். ஒரு நூற்றி இருபது இடத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா கூட ஒரு ஐம்பது ஸ்க்ரீன் சேர்த்து நூற்றம்பதுலேருந்து நூற்றி எழுபது ஸ்க்ரீன் வரைக்கும் வந்து இந்த படம் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ மலேசிய ரசிகர்களுக்கு இப்போ தான் வந்து மனசு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியாவில் வார் டூவுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிக திரைகள் ஒதுக்கியிருக்காங்க. வார் டூ மட்டுமே இப்போது மும்பையில் வார் டூ மட்டுமே எட்நூறு காட்சிகள், ஒரு எட்நூறு காட்சிகள் கொடுத்துருக்காங்க மும்பையில் மட்டும் வார் டூக்கு. அதுவே நீங்கள் கூலியை பார்த்தீங்கன்னா முந்நூறு திரைகள் தான் கொடுத்துருக்காங்க, சாரி முந்நூறு காட்சிகள் தான் கொடுத்துருக்காங்க மும்பையில். ஆனால் இதில் பெரிய ஒரு வினோதம் என்னென்னா, குறைவான திரைகள் ஒதுக்கப்பட்ட கூலி வந்து கிட்டத்தட்ட நாற்பது காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. மற்ற திரைகள்லாம் வந்து முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் டிக்கெட் சேல் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஏற்படுத்தியிருக்காங்க. கூலி வேவ் அப்படிங்கிறாங்க. கூலி அலையை, Rajinikanth இன் அலையை வந்து தியேட்டர்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறது அப்படின்ற தலைப்பில் வந்து செய்தி போட்டிருக்காங்க. இங்கே அதுவே வந்து அதிக திரைகள் ஒதுக்கப்பட்ட வார் டூவோட நிலைமை என்னன்னா, ஐந்து திரையரங்கு, ஐந்து ஷோக்களுக்கு மட்டும், ஐந்து காட்சிகளுக்கு மட்டும்தான் அது ஹவுஸ்ஃபுல் அல்லது ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்.
இன்னும் வந்து பல திரையரங்குகளில் பத்து பர்சன்ட்டு, பதினேழு பர்சன்ட்டு, இருபது பர்சன்ட்டுக்குள்ளே தான் வந்து அந்த தேட்டர் ஆக்குபென்சி அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அதிக திரைகள் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த படம் வந்து இன்னும் டேக் ஆஃப் ஆகலை. திரைகள் லிமிட்டடாக ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கூலி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டோடு வந்து நார்த் இந்தியாவில் டிக்கெட் சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க வந்து ஒரு டாக் ஆஃப் the Globe அப்படின்னு சொன்னால் அது வந்து கூலி படமாக இருக்குது. ஒரு நான் ஹாலிவுட் படம், ஒரு நான் பாலிவுட் படம், ஒரு ரீஜனல் மூவி அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் கொண்ட இந்த கூலி திரைப்படம் Rajinikanth என்ற அந்த பவர் ஹவுஸால் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பேசப்படுகிற படமாக மாறி இருக்கு. இது முதல் நாளில் வசூல், அடுத்தடுத்த நாட்களில் வசூல், இதையெல்லாம் வந்து கணக்கிட்டு பார்த்து வந்து பெரிய தொகைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அன்னைக்கு அதை பார்த்துக்கலாம். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு நாட்களுக்கு டிக்கெட் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் போய் விசாரிக்கலாம். முடிஞ்சால் ஒரு பத்து டிக்கெட் எனக்கு வாங்கிட்டு வந்து கூட தரலாம்.